கருணை என்னும் பேரன்பினால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்கான இலக்கண பாக்களையும் தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 338வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 339வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், மந்தரை காலம். இரு வரத்தில் முதல் வரத்தால் ராமனை காட்டுக்கு அனுப்பவும், இரண்டாவது வரத்தால் பரதனை நாடாள வைக்கவும் செய்து உன்னை காத்துக் கொள்வாய் என்று கைகேயியிடம் மந்தரை கூறுதல். பாடல் எண் 339. இரு வரத்தில் ஒரு வரத்தால் ராமனுக்கு காடளிப்பாய், பெரும் இரண்டாம் வரம் பரதன் பெற அருமை நாடளிப்பாய், உருவான உத்தி இதால் உனை தாக்கும் கேடொழிப்பாய், இருந்து நெஞ்ச உறுதி கொண்டே இன்ப வெற்றி மேடளிப்பாய். இதுவே அந்த 339வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இரு வரத்தில் ஒரு வரத்தால் ராமனுக்கு காடளிப்பாய் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். கைகேயியிடம் மந்தரையானவள் தொடர்ந்து பேசினாள். அன்பிற் சிறந்த கைகேயியே கேட்பாய், மன்னன் தயரதன் முன்னாளில் உன்னிடம் தருவதாக கூறிய அந்த இரண்டு வரங்களையும் கேட்டு வாங்கி பயன்படுத்துவதற்குரிய சரியான தருணம் இதுவே. ஆகவே இப்போது மன்னர் தயரதனிடம் சரியான திட்டமிட்டு பேசி அந்த இரண்டு வரங்களையும் வாங்கி விடுவாய். அவ்வாறாக மன்னனிடம் கேட்டு வாங்கும் வரத்தில் முதலாவது வரத்தால் தவம் புரிவதற்காக ராமனை வனவாசம் செல்ல வைப்பாய். பெரும் இரண்டாம் வரம் பரதன் பெற அருமை நாடளிப்பாய். நீ இரண்டாவதாக கேட்கும் வரத்தினால் உன் மகனாகிய பரதன் இந்த கோசல நாட்டினை ஆளும் மன்னனாக பட்டம் சூட்டப்பட வேண்டும் என்று கேட்டு அவனுக்கு இந்த நாட்டினை ஆளக்கூடிய வாய்ப்பினை உருவாக்கி தருவாய். உருவான உத்தி இதால் உனை தாக்கும் கேடொழிப்பாய். இவ்வாறாக திட்டமிட்டு தந்திரமாக செயல்படுத்தும் செயல்பாடுகளின் மூலம் உனது உள்ளத்தை தாக்கி துன்புறுத்தும் கேடு என்னும் கெடுதல் விளைவிக்கும் அனைத்தையும் அழித்தொழித்து உனது வாழ்க்கையை இன்பமாக்கி வைப்பாய். இருந்து நெஞ்ச உறுதி கொண்டே இன்ப வெற்றி மேடளிப்பாய்.
இதை செய்து முடிப்பதற்கு எதற்கும் கலங்காத உறுதியான நெஞ்சம் வேண்டும். அவ்வாறான உறுதியான நெஞ்சம் கொண்டவளாய் இருந்து நீ செயல்பட்டு இச்செயலை செய்து முடிப்பாய். உள்ளத்தை மிகவும் உறுதி கொண்டதாக வைத்திருந்தால் மட்டுமே இது சாத்தியம் என்பதால் உறுதியான நெஞ்சம் கொண்டவளாய் இருந்து உனக்கு இன்பத்தையே தரக்கூடியதும் வாழ்க்கையில் உள்ள துன்பம் யாவையும் அகற்றி வெற்றி மிகுந்த மகிழ்ச்சியினை தரக்கூடியதுமான பெருமைப்படும் உன்னத நிலை என்னும் மேம்பாடான பாதுகாப்பான மேடு போன்ற உயர்வான நிலையை அடைந்து வாழ்வினை இன்பமயமாய் ஆக்கிக் கொள்வாய் என்று மந்தரை கைகேயிடம் கூறினாள். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 340வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.